மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்த பார்லி பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறைந்த கலோரி கொண்ட உணவு பார்லி. இது இயற்கையான எடை குறைப்பிற்கு உதவுகிறது. அரிசியுடன் ஒப்பிடும் பொழுது இதில் மாவுச்சத்து குறைவு. உடல் நலம் சரியில்லாத போது நார்ச்சத்து குறைவான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அதற்கு பொருத்தமான உணவு பார்லி. எளிதில் செரிமானமாகும். சளி சவ்வு படலத்தில் உண்டான புண்களை ஆற்றும். அதனால் காய்ச்சலில் படுத்தவர்களுக்கு பார்லி கஞ்சி கொடுக்கும் பழக்கம் முன்காலத்திலிருந்து இருந்திருக்கிறது. இதய நோயாளிகளுக்கு பார்லி ஒரு அற்புதமான உணவு. கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துவதால் இது இதய நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. பார்லியில் உள்ள கரையாத நார்ச்சத்தில் புரோபியானிக் என்கிற அமிலம் இருக்கிறது. அது கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. அதனால்தான் இதய நோயாளிகளுக்கு பார்லி நல்லது. பார்லியில் பீட்டா குளுக்கோன் அதிகம். அதுவும் கொலஸ்ட்ராலை குறைக்க வல்லது. இந்த பீட்டா குளுக்கோனானது பித்த நீருடன் சேர்ந்து கொழுப்பை மலத்தின் வழியே வெளியேற்றிவிடும். அதனால் இதய நோயாளிகளுக்கு அரிசி உணவுகளுக்கு பதில் பார்லி அதிகம் எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. உடலில் உள்ள நச்சு நீரை வெளியேற்ற வல்லதால் எடை குறைப்பு முயற்சியில் உள்ளவர்களுக்கும் பார்லி சிறந்த உணவாக பரிந்துரைக்கப்படுகிறது. பார்லியில் நயாசின் என்கிற பி வைட்டமின் அதிகம். மேலும் இதில் உள்ள லிப்போபுரோட்டீன் மெனோபாஸ் காலகட்டத்தை நெருங்கும் பெண்களுக்கு அந்த பருவத்தில் இயல்பாக கூடும் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. மெனோபாஸ் கட்டத்தை நெருங்கும் பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறையும். அதனால் உடலில் தண்ணீர் தேக்கம் அதிகம் இருக்கும். காலையில் தூங்கி எழுந்ததும் முகமெல்லாம் வீங்கி காணப்படும். அந்த பிரச்சனைக்கு பார்லி எடுத்துக்கொள்வது பலனளிக்கும். நம் உடலில் உள்ள நிணநீர் சுரப்பிகள் தான் உடலின் நீர்ச்சத்து பராமரிப்புக்கு காரணம். அது அடைக்கப்பட்டால் உடலில் தண்ணீர் தேங்கிவிடும். பெரும்பாலும் காய்ச்சல் நேரத்தில் இந்த நிணநீர் சுரப்பிகள் அடைபடுவதால் தேங்கிய நீர்ச்சத்தை வெளியேற்ற பார்லி கொடுக்கப்படுகிறது. கர்ப்பிணிகளுக்கு ஏற்படக்கூடிய எக்லாம்சியா பிரச்சனைக்கும் பார்லியே முதல் மருந்து. அவர்களுக்கு இரத்தத்தில் புரதச்சத்து அதிகமாகி கை கால்களில் வீக்கம் காணப்படும். பார்லி தண்ணீர் குடிப்பதன் மூலம் அது சரியாகும். நூறு கிராம் பார்லியில் முன்னூற்றி முப்பத்தாறு கிலோ கலோரி, கார்போஹைட்ரேட் அறுபத்தொன்பது புள்ளி ஆறு கிராம், புரதம் பதினொன்று புள்ளி ஐந்து கிராம், கொழுப்பு ஒன்று புள்ளி மூன்று கிராம், கால்சியம் இருபத்தாறு மில்லிகிராம், பாஸ்பரஸ் இருநூற்றி பதினைந்து மில்லிகிராம் ஆகியவை அடங்கியுள்ளது.